ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பத்து கிலோ பீஃப் பிரியாணி எப்படி செய்கிறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். பாப்பா பிறந்த நாளைக்கு நான் வந்து ஒரு மூணு கிலோவில் பிரியாணி செஞ்சுருந்தேன். அதை வந்து என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போட்டு கொடுத்தேன். டேஸ்ட்டு பிடிச்சி போய் சரி நீங்களே செய்யுங்கம்மா அப்படி கேட்டாங்க. என் ஃப்ரெண்டு வந்து சொல்லுச்சு. அதனால தான் இன்றைக்கி நான் சமைக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் வந்து டென் கேஜி செய்கிறது ஃபஸ்ட் டைமு. என்னுடைய த்ரீ கேஜி இது பிடிச்சிருக்கு என் பிரியாணி டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்க செய்ய சொன்னாங்கன்றதுக்காக செய்ய வந்தேன். இப்போ நம்ம அதை எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம். அப்புறம் நல்லா காஞ்ச உடனே சூடு ஏறின பிறகு நான் வந்து வெங்காயத்தை ஃபஸ்ட்டு கொட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் லவங்கம் பத்து கிராமு, பட்டை பத்து கிராமு, ஏலக்காய் பத்து கிராமு, பிரியாணியில் பத்து கிராமு, ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் வீதம், பத்து கிலோவுக்கு பத்து கிராம் அந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து ரெண்டு லிட்ரு, ஒரு லிட்டருக்கு இரநூறு கிராம் வீதம் வந்து பத்து லிட்டருக்கு நான் ரெண்டு லிட்டரு எண்ணெய் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இப்போ இதில் இருக்கிற ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து வெங்காயம் எவ்வளோ வதங்க விடுறோமோ லோ ஃப்ளேம்லேயே, அதாவது மிதமான சுற்றுலேயே, ரொம்ப ஸ்பீடாக நம்ம தீ வச்சாலுமே நல்லா வந்து அடி பிடிச்சி கருகிரும் வெங்காயம். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மிதமான தீயிலே எவ்வளோ வெங்காயம் வ வறுபடுதோ அவ்வளோவுமே பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கும். அதனால நாங்கள் நல்லா வந்து வதக்கிக்கிட்டோம். இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா வதங்க விட்ட பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவு தான் வந்து வெங்காயம் வதங்கியிருக்கு. இன்னுமே நல்லா வந்து வதங்கணும். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்குமே நம்ம நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு ஒரு கிலோ பிரியாணிக்கு நாலு பச்சை மிளகா வீதம், பத்து கிலோவுக்கு நாற்பது பச்சை மிளகா நான் போட்டுக்கிட்டேன். அதை வந்து வெடிக்க விடணும். வெடிக்க விட்ட பிறகு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கிலோ இஞ்சி, அரை கிலோ பூண்டு அளவுக்கு நம்ம போட்டுக்கணும். அடுத்ததாக நான் போட்டுக்கிட்டு இப்போ வந்து கொத்தமல்லியை போட்டுக்கிறேன். கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
கொத்தமல்லி
கொத்தமல்லி வந்து நான் ஒரு ஒன்றரை கட்ட அளவுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து எனக்கு வந்து நான் எப்படி என் நான் நார்மலாக ஒரு கிலோவுக்கு மூணு கிலோ வரைக்கும் செஞ்சு தான் பழக்கம். அதுக்கு நான் எப்படி யூஸ் பண்ணுவேனோ அதுக்கேற்ற மாதிரி டபுள் மடங்கு பண்ணிக்கிட்டு நான் வந்து எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கின பிறகு தான் வந்து நான் நெக்ஸ்ட்டு எல்லாத்தையுமே ஆட் பண்ணுறேன். கேமராமேன் வந்து குட்டி பசங்க எடுத்தது, அதனால் அப்படி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நான் புதினாவை போட்டுக்கிறேன். புதினா வந்து குட்டி குட்டி கட்டாக இருந்துச்சு, அதனால் ரெண்டு கட்டு புதினாவை நம்ம வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்க விட்டுக்கலாம். அப்புறம் வெறும் மிளகாத்தூள் வந்து நூற்றி இருபது கிராம் வெறும் மிளகாத்தூள் வந்து சக்தி மிளகாய்த்தூள் ஒரு கிலோவுக்கு பன்னெண்டு கிராம் வீதம், பத்து கிலோவுக்கு நான் நூற்றி இருபது கிராம் வந்து சக்தி மிளகாய்த்தூளை வந்து நான் கொட்டிக்கிறேன்.
இந்த
கொத்தமல்லி புதினா இதெல்லாம் போட்டோன்னே ஒரு ரெண்டு திருப்பு தான் திருப்பணும், பெரட்டணும். இது வந்து சும்மா வந்து வதங்கக்கூடாது. அதுக்கப்புறம் நான் தக்காளியை வந்து ஒரு நாலு கிலோ தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி ஒரு ஐ அஞ்சு கிலோ கூட போட்டிருக்கலாம், நான் தான் வந்து நாலு கிலோ போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து இதை நல்லா பெரட்டிக்கலாம். பெரட்டிக்கிட்டு உப்பு நம்ம நெக்ஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் மூணு கிலோவுக்கு ஒரு ஒரு கையளவு ஒன்றே கால் கையளவு போடுவேன். அது வீதம் வந்து பத்து கிலோவுக்கு ஒரு மூன்றரை கையளவு போட்டேன். பாருங்கள், வெயிலுக்கு சூடேறி என் ஃபோன் வேறு ஸ்டக்காக ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் ஒரு மூன்றரை கை போட்டேன். அதுக்கப்புறமே உப்பு செக் பண்ணி பார்த்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். தக்காளியை உப்பு போட்டு வதங்கின உடனே நெக்ஸ்ட்டு நம்ம தயிரை கொட்டிக்கலாம். தயிர் வந்து எண்ணெய் மாதிரியே ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் வீதம் வந்து பத்து கிலோவுக்கு ரெண்டு லிட்டர் தயிரை நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ தயிர் ஊற்றின உடனே நம்மளுக்கு வந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். மோஸ்ட்லி இப்போ பாருங்கள், நல்லா வதங்க வதங்க நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். பத்து கிலோன்றது நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறது. நான் எப்போவுமே கம்மியான ரேஞ்சில் தான் செஞ்சுருக்கேன். இதுவும் வந்து எங்கள் வீட்டு எங்கள் வீட்டில் செய்கிறதில்ல, எனக்கு வந்த ஒரு ஆர்ட்ரு. அது என்ன மாதிரின்றதை நான் போக போக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நாலு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி நல்லா பிழிஞ்சு அதில் பிரியாணிக்கு நாலு எலுமிச்சை பழம் நான் போட்டுக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா வதங்க விட்டுக்கலாம். சும்மா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். அப்புறம் குக்கரில் வேக வச்ச பத்து கிலோ பீஃபை இப்போ நம்ம வந்து டபராவில் கொட்டிக்கலாம். இப்போ இதையும் கொட்டி ஒரு பெரட்டு பெரட்டி இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த ஆர்டர் எப்படி வந்துச்சுன்ற கதையை நான் சொல்கிறேன். நான் வந்து வீட்டில் என் பாப்பாவுக்கு அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் என் பாப்பாவுக்கு பிறந்த நாள். அதனால் என் பிரியாணி செஞ்சதே என் என் ஃப்ரெண்டுக்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்துருந்தேன். அவங்க பார்த்தா அவங்க எல்லாருமே சாப்பிட்டாங்களாம். பார்த்தா நான் அது டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சரி நீயே செய்யுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால தான் நான் செஞ்சேன். என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொல்ல சொல்ல என்னால் நம்பவே முடியல. இது சும்மா எனக்கு கிண்டல் பண்ணுது போல் அப்படின்னு நான் நினச்சேன். மாஸ்டர் எதனா வச்சு தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு கேட்டால் உண்மையாகவே நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து லிஸ்ட் எழுதி கூட என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு வந்து உக்காந்துருந்துச்சி. என்னால் நம்பவே முடியல. என் ஹஸ்பண்ட் கிட்டேயும் கால் பண்ணி சொன்னால், ஆமாடி அப்படி தாண்டி சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு அவங்க வீட்டுக்காரு. அதனால் நான் எப்படி தண்ணி அளவு எடுப்பேன்றதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றுற டைமு. இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த அடுக்கு சட்டியில் கரெக்டாக வந்து எனக்கு ரெண்டு அடுக்கு சட்டி வந்து அரிசி வந்துச்சு, பத்து கிலோ அரிசி. இப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி ஒன்றுக்கு ஒன்றே கால் வீதம் வச்சுக்கிட்டு ரெண்டுக்கு ரெண்டரை வீதம் நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றி ஒரு கொதி கொதித்த உடனே மூடியை திறந்துட்டு இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க பொன்னி பச்சரிசியை அதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இப்போ வந்து மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே பெரட்டிகிட்டு இருக்கணும். எங்கள் வீ எங்கள் ஃப்ரெண்டோட வீட்டுக்காரு எங்கேயோ ஒரு அவசரமான வேலைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த கரண்டி பிடிக்கிறதுக்கே ஒரு சத்து வேணும் போல். சொல்லப்போனால் இதை ஆர்டருன்னு சொன்னதை நான் விளையாட்டுக்கு சொன்னேன். வந்து அவங்க எல்லாமே நான் என்ன அளவுன்னு சொன்னேன், அதே மாதிரி அவங்களே எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சதே வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் போயிட்டு எப்படி செய்கிறதுன்றதை மா மட்டும்தான் நான் அந்த மாதிரி மட்டும்தான் செஞ்சேன், வேறு எதுவும் பண்ணல. அப்புறம் வந்து நானும் பாப்பாவும் கொஞ்ச நேரம் அது மூடி வச்சுட்டு உக்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கரெக்டான அளவு வந்துட்டு இருந்துச்சு. தண்ணியும் அரிசியும் சமமான அளவு. என் ஃப்ரெண்டு ஒரு சோம்பேறி ஏந்து வராதுன்னு சொல்லிட்டு அதை உக்கார வச்சே இது கொஞ்சம் வீடியோ பிடி, பசங்களும் யாரும் இல்லை, எல்லாரும் போயிட்டு இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் இந்த இங்கேயே உக்கான்னே அந்த வீடியோ கொஞ்சம் பிடிமா, நான் கேமரா நான் வந்து போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்காக சரின்னு சொல்லிட்டு பண்ணுச்சு. அதனால் எல்லாத்தையும் கொஞ்சம் மட்டம் பண்ணி விட்டேன். நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி செய்கிற மாதிரி இருக்கும். அது அங்கே செய்கிறது பிரச்சனை இல்லை, அந்த கரண்டி கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, அதனால தான் வந்து என்னோடய போஸ் அந்த மாதிரி இருக்குது.
அதுக்கப்புறம் எல்லாமே சரிசமமாக ஆக்கி விட்டுட்டு இப்போ நான் மூடி வச்சுட்டேன். மூடிட்டு இப்போ டம் போட வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எரியிற விறகு எல்லாத்தையுமே வெளியே எடுத்து வச்சுட்டு இப்போ நான் வந்து இருக்கிற அடியில் இருந்த கறியெல்லாம் எடுத்து மூடி மேலே போட ஆரம்பிச்சிட்டேன். மூடி மேலே போட்டு நல்லா பரப்பிக்கிட்டேன். டேஸ்ட்டு வைஸ் எப்படி இருக்குது அப்படின்றத கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பர்சனலாக ஒன்று சொல்கிறேன். ஆனால் வந்து அங்கே சா நான் செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அப்புறம் வெளியே உக்காந்துட்டு இருந்தேன் எங்கள் வீட்டு வெளியே. அப்போ வந்து என் ஃப்ரெண்டோட அம்மா வந்து சொன்னாங்க, அம்மா சிவா சூப்பராக இருந்துச்சுமா உண்மையாகவே பிரியாணி அப்படின்றத சொன்னாங்க. ஆனால் நான் உண்மையான ரிவ்யூவை கண்டிப்பாக கொடுக்குறேன். பாருங்கள், இப்போ டம் க நம்ம பிரிச்சிடலாம். ஆள் ஆம்பளைங்க யாரும் இல்லைங்க. அதனால எங்கள் ஃப்ரெண்டோட அம்மாவே சிங்கப்பெண் மாதிரி வந்து எல்லாத்தையுமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. செஞ்சு முடிச்சிட்டோம். நம்ம ஓவராலாக வந்து குழையில எதுவும் ஆகலை, பார்த்தாலே நல்லா தெரியும். இப்போ கடைசியாக வந்து நம்ம நெய்யை ஒரு ஐம்பது கிராம் நெய்யை வந்து அது மேலே சுற்றி ஊற்றிக்கிட்டோம். ஊற்றிக்கிட்டு நான் இறக்க முடியல, அந்த ஹீட்லேயே வந்து இன்னும் தண்ணியெல்லாம் சுருண்டுச்சுன்னா பாப்பா வந்து அரிசியும் சுருண்டுக்கும். எனக்கு தெரிஞ்சது அவ்வளோ. அப்புறம் வந்து ரொம்ப செஃப் மாதிரி பேசுகிறேன்னு நினைக்க போகிறீங்க. அப்புறம் எங்கள் ஃப்ரெண்டோட அம்மாவே வந்து சிங்கப்பெண் மாதிரி அந்த அந்த இரும்பும் ஹீட் ஆகும் இல்லையா, அதனால் இறக்கி வச்சிடலாமான்னு சொல்லிட்டு அவங்களே இறக்கி வச்சுட்டாங்க. இறக்கி வச்சுட்ட பிறகு நாங்கள் ஓப்பன் பண்ணி நாங்களே பார்த்தோம். யாரும் வர மாதிரி தெரியல. ஃபோன் பண்ணாலும் என் ஃப்ரெண்டும் வரலை. அதனால் பிரித்து பார்த்தா பாருங்கள், சோறு வந்து உதிரி உதிரியாகவே தான் இருக்குது. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். என் ஃப்ரெண்டும் வர மாதிரி தெரிலன்னு சொல்லிட்டு நம்ம வேலை முடிஞ்சிச்சிரான்னு நான் என் பாப்பாவை கூட்டிகிட்டு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு எனக்கு குத்தமிச்சிருந்துச்சி. அதில் நான் குட்டியோண்டு கொஞ்சோண்டு போட்டுன்னு சாப்பிட்டு பார்த்தேன்.
உண்மையை சொல்ல போனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராகவும் இல்லை, ரொம்ப மட்டமாகவும் இல்லை, மீடியம் டேஸ்ட்டில் இருந்துச்சு. என் ரிவ்யூ இதுதான்.
அப்புறம் நான் அந்த ஸ்பெஷலாக பிரியாணி மசாலா அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆட் பண்ணல. அதேமாதிரி கலர் பவுடரும் நான் ஆட் பண்ணல. வந்து எனக்கு எனக்கு என்ன வே முக்கியமாக நான் ஆசைப்பட்டேன்னா, நம்ம பத்து கிலோவில் ஃபஸ்ட் டைம் செய்கிறோம், மசாலா ஜாஸ்தியாக இருக்குது, பட்டை லவங்கம் வாசனை அடிக்குது, அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு நினச்சேன். அந்த மாதிரி யாருமும் சொல்லவே இல்லை. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.